திருச்சி கார்ப்பரேஷன் லிமிட்டில் ஒரு தொண்ணூற்றி எட்டு லட்சம் ரூபாய்க்கு ஒரு நார்த் ஃபேஸிங்கில் வீடு பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. ஒரு தேர்ட்டி ஃபீட் ரோட்டில் ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான டியூப்ளெக்ஸ் டைப்பில் எலிவேஷன் கொடுத்து ஒரு ரெண்டு இனோவா கார் பார்க் பண்ணுற மாதிரி மிகப்பெரிய கார் பார்க்கிங் வித்து வந்து பார்த்திங்கன்னா காமன் டாய்லெட் வெளியே கொடுத்துருக்குறோம். ஹாலுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு அழகான சின்ன சிட் அவுட் கொடுத்துருக்குறோம். ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு ஹால், ஒரு மினி ஹால்னு சொல்லலாம். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா மினி கல்யாணம் பண்ணுற மாதிரி அவ்வளோ பெரிய ஹால் வித் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வந்து பார்த்தீங்கன்னா டைனிங் ஹால் கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கிச்சனும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணு பேர் இன்னும் ஒர்க் பண்ணுற மாதிரி தாராளமான பெரிய கிச்சன் கொடுத்துருக்குறோம். அதுக்கப்புறம் ஒரு மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்குறோம். மாஸ்டர் பெட்ரூமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வித் அட்டாச்சாக பண்ணியிருக்கிறோம். ஸ்பேசியஸான ஒரு பூஜா யூனிட் கொடுத்துருக்குறோம். அதில் வந்து டிவி யூனிட்டு, ஃபால் சீலிங்கு அப்படிங்கிற வீட்டில் ஏகப்பட்ட வேலை பண்ணியிருக்கோம். அடுத்து செகண்ட் மாஸ்டர் பெட்ரூம் பார்க்க போகிறோம். அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேசியஸாக பண்ணியிருக்கிறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா காமன் டாய்லெட் வந்து வெளில வித் சர்வீஸ் ஏரியா கொடுத்துருக்குறோம். ஸோ மக்களே, உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் கிட்டத்தட்ட தொண்ணூ